Hello friends, Puthiya Vivasayi Thiruvallur ஒதிக்காடு கிராமம். நம்ம பார்த்திங்கன்னா அறுபதாம் குறுவை பாரம்பரிய நெல் நட்டு இன்றோடு 7 நாள் ஆகுது. நம்ம ஞாயிற்றுக்கிழமை நட்டோம். ஸோ இன்றைக்கி சண்டே, 1 வீக் ஆகுது கரெக்டாக. 7 days completed. இது வந்து கொஞ்சம் ரைட் சைடில் கொஞ்சம் சேர நடுவாக இருக்கும். இதெல்லாம் கொஞ்சம் நாற்று கொஞ்சம் கம்மியாக இருக்கும். இது வந்து டிஸ்டன்ஸ் அதிகமாக வச்சு நட்டிருக்கோம். இந்த பகுதியில் தண்ணி அதிகமாக இருக்குது, தண்ணி எடுத்து விடணும். இந்த 7 டேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு ஹீல்டு கொடுத்துருக்குன்னு பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு பச்சை கட்டிருக்குன்னு பார்க்கலாம். நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்லி EM மட்டும்தான் கொடுத்துருக்கோம், வேறு எதுவுமே நம்ம தரல இந்த டைம். ஸோ இது வந்து 21 நாள் பழன் சேறு பழஞ்சோறுன்னு சொல்கிற அந்த மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணியிருக்கோம். இதில் வந்து நல்லாவே நுண்ணுயிர் வந்து நல்லா பெருகியிருக்கும். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ சேருடைய தன்மையே வந்து மாறியிருக்கு. ஸோ அதிகமாக நுண்ணுயிர் இருக்குது அப்படின்றத விட அந்த மண் பார்த்திங்கன்னா மண்ணுக்கு லேயரில் மேலே பார்த்திங்கன்னா அதிகமான கழிவுகள், நுண்ணுயிர்களோட கழிவுகள் வந்து அதிகமாக இருக்குது. நான் இது வரைக்கும் அதை நான் பார்க்கல. இந்த டைம் வந்து நான் அதை அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ரெட்டிஷாக வந்து சின்ன சின்ன மண்புழுக்கள் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகிருக்கு. நத்தைகளும் அதிகமாக இருக்குது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஸோ மண்ணுடைய நல்ல டெப்த்தில் கொஞ்சம் அப்சர்வ் பண்ணி பாருங்கள். நம்மளால் அவ்வளோதான் ஜூம் பண்ண முடியும், நம்ம ஃபோனில் அவ்வளோதான் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. இந்த மண்ணில் வந்து ஒரு ஒரு விதமான லைன்ஸ் தெரியும். இதெல்லாம் வந்து கழிவுகள், நுண்ணுயிருடைய கழிவுகள். அதாவது நுண்ணுயிர்னு சொல்கிறது நம்ம இதை பார்க்க முடியாது, மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்க முடியும். இருந்தாலும் சிறு நுண்ணுயிர்கள் பெருநுண்ணுயிர்கள் நம்ம எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய மண்ணுடைய தன்மை மாறந்தால இதில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிறது கழிவுகள். ஸோ தெரியுதுங்களா? இதெல்லாம் வந்து கழிவுகளோட லேயர் வரி வரியாக தெரியுது. ஒரு இதெல்லாம் வந்து நுண்ணுயிரோட கழிவுகள். அதாவது உயிரினங்கள் மண்ணில் இருக்கக்கூடிய நம்ம நாக்குப்பூச்சின்னு சொல்கிறோம்ல, மண்புழு. ஸோ இந்த மாதிரி விதமான பெரு நுண்ணுயிர்கள் வந்து இது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் நம்ம தண்ணி இன்னும் அந்தளவுக்கு கரெக்டாக வடி போடலை. இது வந்து சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆனதால் தண்ணி வடி போடலான்னு பார்த்தா நம்ம அது கொஞ்சம் யோசிக்க வேண்டியதாக இருக்குது. சரி, பச்சை கட்டினதுக்கப்புறம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் தண்ணி வடி போடலாமா வேணாமான்ற ஒரு அந்த டவுட் இருக்குது. இப்போது கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இதில் வந்து கலரிஷ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதே மாதிரி நம்ம நட்டதில் 1 2 கீழே சாஞ்ச மாதிரி இருக்குது. அது ஜென்ரலாக எல்லாத்துலேயும் வரது தான். இப்போ வந்து மேலே வந்து காஞ்சிருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த கதிர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து நல்லாவே வந்து பர்ஃபெக்டாக நிற்கிது. க்ரீனிஷ் வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதாவது எல்லோ க்ரீனிஷ்னால் ஃப்ளோரசன் கலரில் இருந்தது. நம்ம நாற்று நடும்போது பார்த்திங்கன்னா தெரியும் ஃபஸ்ட்டு வீடியோவில் ஃப்ளோரசன் கலர். அந்த கலர் வந்து இப்போ சேஞ்ச் ஆகிட்டு இப்போது க்ரீனிஷ் கலராக மாறின்னு இருக்குது. ஸோ அது நல்லாவே நம்மளுக்கு பார்க்கறதுக்கு தெரியுது. இன்னொரு 1 வீக் போச்சுன்னா உங்களுக்கு நல்லாவே கிளியராக தெரியும். ஸோ எந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து இது சப்போர்ட் பண்ணுதுன்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி இதில் ஒரு இன்னொரு விஷயம் என்னென்னா, நம்ம வந்து கலப்பை ஓட்டிட்டு பட்லர் ஓட்டியிருக்கோம். பட்லர் ஓட்டி 10வது நாள் வந்து நம்ம நடுவுட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நம்ம வண்டி ஓட்டணும், ஓட்ட முடியாத சந்தர்ப்ப சூழ்நிலை இருந்ததால் ஓட்டலை. அதுக்கு காரணம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பழன் சேறு பழஞ்சோறுன்ற அந்த மெத்தடு தான் வந்து இதுக்கு ஒரு முக்கிய காரணமாக இருக்கும்னு நான் வந்து கெஸ் பண்ணுறேன். ஸோ ஏன்னா இது வரைக்கும் இந்த ஒரு 3 வருஷத்தில் நம்ம லேண்டில் வந்து அந்த மாதிரி ஒரு ஃபீல் பண்ணதில்லை. நார்மலாகவே உங்களுக்கு நடு நட்டோன்னா பார்த்தீங்கன்னாவே அந்த டைமிங் ஒரு 2 நாள் ஆனாவே பட்லர் ஓட்டி விட்டிங்கன்னா காஞ்சிடும், ஒரு மாதிரியாக மண் வந்து டைட் ஆகிடும்.
இந்த டைம் அந்த டைட்டே கிடையாது. எங்கே பார்த்தாலுமே வந்து நல்லா என்ன சொல்கிறது, ரொம்ப சாஃப்டாக, அந்த மண்ணே வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. அதனால் ரொம்ப ஒரு வித்தியாசமே தெரில. ஏன்னா நடவே பாருங்கள், பட்லர் ஓட்டி 10வது நாள் நட்டிருக்கேன் நான். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அது வந்து இந்த 21 நாள் வந்து சடையிலேயே தண்ணியிலே இருந்தது தான் காரணம். நம்ம எதுவுமே கொடுக்கலனா கூட அந்த தண்ணியிலே வந்து நுண்ணுயிர்கள் அதிகமாக பெருக்கும். அது பெருக்கிறதுனால நம்மளுக்கு வந்து இந்த ஒரு ப்ளஸ் கிடச்சிருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். நீங்கள் எல்லாத்துலேயும் ட்ரை பண்ணலாம். ஒரு ஒரு லேண்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சின்ன இடத்துல ட்ரை பண்ணி பார்த்து நீங்கள் வந்து அதை அப்சர்வ் பண்ணுங்கள். அது உங்களுக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். நல்ல ஒரு உங்கள் நீங்கள் அடுத்தது என்ன பண்ணலான்ற அந்த டவுட்டை வந்து உங்களுக்கு கிளியர் பண்ணி கொடுத்துரும். ஸோ நம்ம வந்து இன்னொருத்தரை பார்த்து நம்ம செய்யணுன்றத விட நம்மளே ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து லேர்ன் பண்ணணும். அதை தான் நம்ம செஞ்சுன்னு இருக்கோம். ஸோ உங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன இடத்துல ஒரு 5 சென்ட் 10 சென்ட்டில் கூட ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கு. எனக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஒரு மெத்தட் வந்து நல்லாயிருக்கு. இது வந்து எதுவுமே கொடுக்க வேணாம்னு தோணுது. இப்போ நீங்கள் இஎம்ஓ பஞ்சகாவியோ அது மாதிரி கொடுக்கணும்னு அவசியமே இல்லை. கொடுக்காமையே வந்து ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து தன்னை தானே இம்ப்ரூவ் பண்ணிக்குது மண் வந்து. ஸோ அதுக்கு ரீசன் வந்து நுண்ணுயிர் தான். ஏற்கனவே வந்து பல கோடி நுண்ணுயிர்கள் இருக்குன்னு வாங்க மண் டெஸ்ட் பண்ணால் அதெல்லாம் வந்து குறைஞ்சி போய் இப்போ வந்து லட்சங்களில் இருக்குது, கோடியில் இல்லை நுண்ணுயிர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் நீங்கள் வீடியோ பார்த்துருக்கலாம். நம்மளும் நிறைய டைம் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம நுண்ணுயிர் பெருக்கணும் அப்படின்னு சொன்னால் தண்ணி இருந்தாவே நுண்ணுயிர் ஆட்டோமேட்டிக்காக வந்து பெருக ஆரம்பிச்சிரும் அப்படின்றது தான். நம்ம நார்மலாக என்ன செய்கிறோன்னா, ஃபஸ்ட் டைமாக நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா இனிஷியலாக செய்ய வேண்டியது எரு கொட்டலாம். ரெண்டாவது தழைச்சத்து, தழைங்களை நிறைய போடலாம். நம்ம நெற்பயிரை வந்து அறுத்துட்டு இந்த வெஹிக்கிளை வந்து தூக்கி போட்டுருவோம். வெஹிக்கிள் வந்து அப்படியே மடித்து உழுது நீங்கள் 21 நாள் சேடையில் வச்சுட்டிங்கனாவே அதுவே மக்கி சாஃப்டாக ஆகிடும் மண். அது தழைச்சத்தாகவும் மணிச்சத்தும் உங்களுக்கு கிடச்சிரும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு எல்லாமே வந்து டேரெக்டாகவே கிடச்சிடுது. நம்ம லேண்ட்லேருந்து நம்மளுக்கே அது ஆட்டோமேட்டிக்காக கிடைக்குது. ஸோ அதை விட்டுட்டு நம்ம எதுக்கு ஃபெர்டிலைசர் வந்து வெளியில் போய் சோர்ஸ் பண்ணணும் அப்படின்றது தான். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறது இது ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்மெண்ட்டாக தெரியுது எனக்கு. ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கு. ஸோ அடுத்த ஒரு வீடியோஸில் வந்து ஒரு 1 வீக்கில் நான் அது எப்படி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத நான் பார்த்துறேன். நெக்ஸ்ட்டு இப்போ நம்ம ஜென்ரலாக நம்ம என்ன கொடுத்துருக்கோன்னா, திருப்பியும் சொல்கிறது தான், இஎம் மட்டும் தான் நான் கொடுத்துருக்கேன். வேறு எதுவுமே நான் கொடுக்கணும்னு நிறைய வச்சுருக்கேன். என்கிட்ட வந்து புண்ணாக்கு இருக்குது. அடுத்தது இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நம்ம வந்து நாற்று நட்ட உடனே ஒரு 1/2 லிட்டர் பால், அவ்வளோதான், ரொம்பலாம் வாங்கலை. 1/2 லிட்டர் பால், அதை வந்து தயிர் வந்து ரெடி பண்ணி பொன்னியம் காப்பர் போட்டு பொன்னியமாக ரெடி பண்ணுறோம். அந்த பொன்னியை வந்து நம்ம கொடுப்போம். நார்மலாக பார்த்திங்கன்னா இந்த மண்டே வந்ததுன்னா 1 வீக் ஆகிடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஒரு 1 வீக் ஆகிடுச்சு. இன்னொரு 4 to 5 டேஸ்க்கு அப்புறம் வந்து நெக்ஸ்ட்டு ஒரு டே வந்து ஸ்பெண்ட் பண்ணி நம்ம தண்ணியில் வந்து அந்த தயிர் கரைசல், பொன்னியன்ற அந்த நைட்ரஜன் சத்து அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. காப்பர் தயிரில் வந்து காப்பர் போட்டால் உங்களுக்கு பொன்னியம் கிடைக்கும். அதுக்கு பேர் பொன்னியம். அந்த பொன்னியம் வந்து நம்ம கொடுத்துருக்கேன், நிறைய டைம் நான் கொடுத்துருக்கேன். அது இந்த டைம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு. ஆனால் இருந்தாலும் வந்து அதுக்கு முன்னாடி இது வந்து பச்சை கட்டுதா, அது கொடுத்ததுக்கப்புறம் பச்சை கட்டுறதுக்கும் யூரியா போட்டதுக்கப்புறம் பச்சை கட்டுதுன்னு சொல்கிறோம் நம்ம எல்லாருமே. அந்த மாதிரி நைட்ரஜன் சத்து மழை பெஞ்சால் பச்சை கட்டுதுன்னு சொல்கிறோம், அந்த க்ரீனிஷ் கிடைக்குது. அதுக்கு ரீசன் வந்து நைட்ரஜன் சத்து. ஸோ அது வந்து நம்ம கொடுத்ததுக்கப்புறம் வரது மாதிரி கொடுக்கறதுக்கு முன்னாடியே வருதா அப்படின்றத நம்ம இந்த டைம் பார்த்துட்டு தான் ஃபைனலாக கொடுக்க போகிறோம். பட் வெயிட் பண்ணி பார்ப்போம். நீங்களும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.